பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் வார சந்தையில் ஆடுகள் விற்பனை அமோகமாக நடைபெற்றதால் வியாபாரிகள் மகிழ்ச்சியடைந்தனர். சேலம் மாவட்டம் ஓமலூரில் மாடுகளின் விற்பனை அமோகமாக நடைபெற்றது. மாடுகள் 20,000-இல் இருந்து 50,000 ரூபாய் வரை விற்பனையானது. கன்றுகள் 15,000 ரூபாய் முதல் 25,000 ரூபாய் வரை, கறவை மாடுகள் 35,000 முதல் 90,000 வரையிலும், காளைகள் 50,000 முதல் 1 லட்சம் வரையிலும் விற்பனையானது. வழக்கமாக வாரந்தோறும் சுமார் 5 கோடி ரூபாய் வரை வர்த்தகம் நடைபெறும் நிலையில் பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு 7 கோடி ரூபாய்க்கும் மேல் வர்த்தகம் நடைபெற்றதாக வியாபாரிகள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அருகே ஆட்டு சந்தையில் சுமார் 4 கோடி ரூபாய் வரை ஆடுகள் விற்பனையானதால் வியாபாரிகள் மகிழ்ச்சியடைந்தனர். பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு வெள்ளாடு, செம்மறியாடு உள்ளிட்ட பல்வேறு வகையான ஆடுகளை விற்பனைக்காக அருகில் உள்ள கிராமங்களிலிருந்து விவசாயிகள் சந்தைக்கு கொண்டு வந்தனர். 2,000 ரூபாய் முதல் 40,000 ரூபாய் வரை ஆடுகள் விற்பனையானது. மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு ஆடுகள் விற்பனை களை கட்டியது. பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஆடுகள் திருமங்கலம் ஆட்டு சந்தைக்கு கொண்டு வந்து விற்பனை செய்யப்பட்டது. விறுவிறுப்பாக நடைபெற்ற ஆடுகள் விற்பனை 4 மணி நேரத்தில் 3 கோடி ரூபாய் வருவாய் ஈட்டியதாக வியாபாரிகள் தெரிவித்தனர்.